ஒரு அம்மா அதிரசம் சுட்டுட்டு இருந்தாங்க. தாண்டோன்னு அதிரசம் 3 அதிரசம் கொடுத்தாங்க. அது அந்த அளவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் என்னை வரவேற்கிறார்கள். இதுவே எனக்கு தெம்பை, இதுவே எனக்கு தெம்பை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது. நிச்சயமாக தென் சென்னையில் நான் வெற்றி பெறுவேன், வெற்றி பெறுவேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வெற்றி பெற்றா நான் எம்பி இல்லை, இவங்க எல்லாரும் ஒவ்வொருவரும் எம்பி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் தான் நான் போட்டி போடுறேன். அந்தந்த தெருவில் இருக்கிற மக்கள் நான் தான் எம்பி அப்படின்னு நினைச்சுக்கலாம். அந்த அளவிற்கு எனது பணி இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
தனி தேர்தல் அறிக்கை சொன்னீங்க, எப்பக்கா வருது தனி தேர்தல் அறிக்கை?
இன்னும் 2 நாள்ல
தமிழகத்துல திமுக அதிமுக தான் போட்டி, தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்காரு மேடம்.
நாளைக்கு சொல்லிட்டே இருக்கட்டும்ப்பா, அப்படி சொல்லிட்டே இருக்கட்டும். ரெண்டாவது இடத்துக்கு அவங்க போட்டி போடலாம். என்ன பொறுத்த மட்டும் இப்படி சொல்றதுலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் மக்களின் அன்பை பெற்றிருக்கிறேன், அவங்க சொல்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கட்டும். இதுல நிச்சயமா நாங்க வெற்றி பெறுவோம். தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்காங்க. தேர்தல் அறிக்கை பழைய தேர்தல் அறிக்கை.
காங்கிரஸ்
இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, எங்க ஆலோசனைப்படி தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்களாம். சாதிவாரி கணக்கெடுப்பு இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஏன் நடத்தல? நீட்டுக்கு விலக்கு அளிக்க முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் விலக்கு அளிக்கிறேன்னு சொல்றாங்க. 50% பெண்களுக்கு கொடுக்குறேன்றாங்க. 33% கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். அது மாதிரி உணவோடு கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது தேசிய கல்விக் கொள்கை. ஆனா இன்னைக்கு ஏதோ புதுசா செய்யற மாதிரி செய்யறாங்க. மனித கழிவுகளை அகற்றுவது அகற்றப்படும் இத்தனை வருஷம் கழிச்சு சொல்றாங்க. மத்திய அரசுல திட்டமே இருக்கு, அவங்க மனித கழிவுகளை அகற்றுவதற்கு அவங்களுக்கு இப்ப கருவி கொடுத்தாச்சு. பாஜக புதுச்சேரியில நான் அதை கொடுத்தேன். கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு அவங்க மறுவாழ்வு பெறுவதற்கு அவர்களுக்கு லோன் கொடுக்கப்படுகிறது. ஆக அப்படிலாம் இருக்கும்போது எல்லாம் தீர்வு கண்ட பிரச்சனையை தீர்வு காண்போம்னு சொல்றாங்க. இது எப்படி சரி? தீர்வு கண்ட பிரச்சனையை தீர்வு காண்போம்னு சொல்றாங்க, எப்படி முடியும்? அதனால
தேர்தல் அறிக்கைக்கு நீதி பத்திரம்னு பெயரிட்டு இருக்காங்க.
<laughs> அநீதி பத்திரம், அநீதி பத்திரம், மறக்கப்பட்ட பத்திரம், மறுக்கப்பட்ட பத்திரம், அவ்வளவுதான். பத்திரமா உள்ளே வச்சுக்க சொல்லுங்க அந்த பத்திரத்தை, மக்களுக்காக கொடுத்துட வேணாம்.
இன்னைக்கு மேடம் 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 இன்னைக்கு உதயமான நாள் இல்லையா? இன்னைக்கு எத்தனாவது வருஷம் அது?
ஆமா,
24, 1980மா, 44.
44வது வருடம்,
44.
இன்னைக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க 44 வருஷம் இன்னைக்கு?
44வது வருடம் ரொம்ப மகிழ்ச்சியா நான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுல மாநில தலைவராக இருக்கும்போது எப்பவுமே நான் தான் கொடியேற்றுவேன். இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் நான் என்னை இணைத்துக் கொண்டதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஒரு ஆளுநராக இருந்து எங்க இயக்கத்தை சார்ந்தவர்களால தான் இப்படி இன்னும் இறங்கி வர முடியும். எளிமையான தொண்டரா இந்த கட்சியில சேர்ந்த. இன்னொன்று, நான் ஆளுநராக இருந்து இந்த கட்சிக்கு மறுபடியும் பணியாற்ற வந்திருக்கிறது ஒரு நன்றி உணர்வு. இப்போ மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை நிச்சயமாக அவர்கள் மறுபடியும் பிரதமராக்க வேண்டும் என்ற கட்சியின் ஒவ்வொரு தொண்டரை போல நானும் அதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மறுபடியும் வந்தேன்றதையும் சொல்றேன்.
பல தகவல் தொழில்.
நிறுவனங்கள் இருக்கு. இருப்பினும் வந்து இளைஞர்களுக்கு பல பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு. இது என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். Start up India, stand up India இவை எல்லாமே 90,000த்திற்கு மேல ஸ்டார்ட் அப் இந்தியாக்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்களில் தொடங்கப்பட்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு கொடுப்பவர்களாக இளைஞர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். சும்மா அதையே சொல்லிக் கொண்டிருக்காமல் நிச்சயமாக மக்கள் இப்போ 1 லட்சம் ரூபாய் பெண்களுக்கு வருடத்திற்கு வரும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், 1 லட்சம் ரூபாய் மாதம் மாதம் அவர்கள் சம்பாதிக்கும் அளவிற்கு அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோன்னு சொல்றோம். ஆக அப்படித்தான் நம்மளோட எண்ணம் இருக்க வேண்டும் என்பது எனக்கு.
வேளச்சேரி, டி நகர் போன்ற பகுதிகளில் எப்போதுமே வந்து போக்குவரத்து நெரிசலாவே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நம்ம என்னக்கா பண்ண போறோம்?
இல்ல, ஏற்கனவே நான் என்னோட தேர்தல் அறிக்கையில நான் தெளிவா சொல்லிருக்கேன். ஒரு இ பஸ் கூட இங்க கிடையாது. பக்கத்துல உள்ள புதுச்சேரியில கூட 25 இ பஸ் விட்டுருக்கோம். அதனால சர்க்குலர் பஸ் ரூட் நிறைய பிளான் வச்சிருக்கேன். என்னோட தேர்தல் அறிக்கையில அது கொடுத்துருக்கேன். நன்றி.
எப்பக்கா தேர்தல் அறிக்கை எதிர்பார்க்கலாம்?
ஒரு 2 நாள்ல வரும்.